ஸ்ரீ குருபியோ நமஹ. பித்ருதீட்சை, கர்ப்ப தீட்சை அது முடிந்ததும் வபனம் அன்றா அல்லது மறுநாளா? இது ஒரு சம்சயம். இதுக்கு பதில் என்ன? ரெண்டும் அல்ல அப்படின்னா அப்போ எப்போ செஞ்சுக்கணும்? அதை பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம். இந்த கேள்வியிலேருந்து ஒரு சூக்ஷ்மம் நமக்கெல்லாம் புரியுறது. என்னது? தீட்சைனாலே பல அம்சங்கள் இருந்தாலுமே குறிப்பாக தாடி வளர்த்துண்டு அதுக்கு வந்து நிவர்த்தி ப அதுக்கு வந்து வப்பனம் பண்ணிக்கிறது தான் இந்த கேள்வி. இது என்ன சூக்ஷ்மங்கிறல உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். என்ன சூக்ஷ்மம்னா, அனாவசியமாக நாம் வந்து தாடியை வளர்க்கக்கூடாது, காரணம் இல்லாமல் தாடியை வளர்க்கக்கூடாதுன்னு நமக்கு தெரியுது. சரி, அதை விட்டுக்கட்டும், கேள்விக்கு வரலாம். கர்ப்ப தீட்சையாக இருந்தால் பத்தாவது நாள் வப்பனம் சொல்லியிருக்கு, மறுநாள் புண்ணியாக வாச்சனம். நண்பர்களே, பித்ரு தீட்சையாக இருந்தால் அது முடிந்ததும், அந்த காலம் முடிந்ததும் நாள் பார்த்து தான் வப்பனம் செஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் ஏதாவது ஒரு விரதத்தை உத்தேசித்து, ஏதாவது தேவதாமூர்த்தியை உத்தேசித்து விரதம் இருப்போம் இல்லையா, அது எந்த மாதிரி விரதமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விரதத்துக்கும் பித்து இந்த பித்ரு தீட்சைக்கு உண்டான விதி தான். எப்படி அந்த விரத காலம் முடிஞ்ச உடனே, அந்த காலம் முடிந்தவுடன் நாள் பார்த்து வப்பனம் செஞ்சுக்கணும். புரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். கர்ப்ப தீட்சையாக இருந்தால் பத்தாவது நாள் வப்பனம், மறுநாள் புண்ணியாக வாச்சனம். பித்ரு தீட்சையோ அல்லது ஏதாவது ஒரு விரத அனுஷ்டானத்துக்காக தீட்சை இருந்தால் அந்த காலம் முடிந்தவுடன் நாள் பார்த்து வப்பனம் செய்ய சொல்லியிருக்கு. நண்பர்களே, எல்லாரும் பரமக்ஷேமமாக இருக்கணும் அப்படின்னு அந்த பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். க்ஷேமோ அஸ்துனஹா வேத வாக்கியம். நாராயணா.